இன்றைக்கு UPSC தேர்வில் வெற்றி பெற்றுள்ள தமிழ்நாட்டு மாணவர்களை பாராட்டுகின்ற இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே இங்கே 50 முதல்வர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். உங்களுடைய கனவை நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு நிறைவேற்றிருக்கின்றது. ஒரு காலத்தில் இந்தியாவுடைய அனைத்து மாநிலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து மற்ற மாநிலங்களுக்கு பயணம் செய்யும் பொழுது IAS IPS அதிகாரிகளாக நிறைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாணவர்கள் அங்கே இருப்பாங்க. ஆனால் இடையில் அதில் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டது. குறிப்பாக சொல்லணும்னா 2020-21 ஆண்டுக்கு பிறகு 2020-21 ஆண்டில் மட்டும் 27 மட்டுமே தமிழ்நாட்டிலிருந்து அந்த UPSC எக்ஸாம்ஸை கிளியர் செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையை மாற்ற வேண்டும். ஒன்றிய குடிமைப் பணிகள் தேர்வு என்றால் அதிலும் தமிழ்நாடு நம்பர் 1 இடத்துல இருக்க வேண்டும். இந்த லட்சியத்தோடு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவை தொடங்க உத்தரவிட்டார்கள். இந்த சிறப்பான திட்டத்தை தொடங்கி வைக்கின்ற வாய்ப்பை எனக்கு வழங்கிய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் முதல்வன் போட்டித் தேர்வு பிரிவின் கீழ் வழங்கப்படுகின்ற அந்த ஊக்கத்தொகை என்பது வெறும் நிதி உதவி கிடையாது. ஒன்றிய அரசு குடிமைப்பணி என்னும் உங்களுடைய கனவின் மீது வச்சிருக்கக்கூடிய முதலீடு. அதனால்தான் இன்றைக்கு தம்பி சிவச்சந்திரன், தங்கை மோனிகா போன்றவர்கள் அகில இந்திய அளவில் ரேங்க் எடுத்து UPSC தேர்வில் மிகப்பெரிய சாதனையை பெற்றிருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்கள் 50 பேர் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்றால் உங்களை பார்த்து இன்னும் 100 பேர், 200 பேர் உற்சாகத்துடன் இந்த UPSC தேர்வை நோக்கி அவர்கள் முன் வருவார்கள். இன்றைக்கு UPSC தேர்வில் வெற்றி பெற்றுள்ள உங்க ஒவ்வொருடைய
பணியும் சிறக்க வேண்டும். நீங்க எல்லாரும் தமிழ்நாட்டு மக்களுக்காக பணிபுரிய வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. நீங்கள் வெளி மாநிலங்களுக்கு பணியாற்ற போனாலும் நீங்கள் பணி செய்கின்ற அந்த விதம், நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறீர்கள் என்று
சொல்லும் அளவுக்கு சிறப்பாக அமைத்துக் கொள்ள
வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முறை நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவில் பயனடைந்த மாணவர்கள் 50 பேர் வெற்றி பெற்றிருக்கிறீங்க. அதாவது இப்பொழுதுதான் ஹாஃப் Century அடிச்சிருக்கிறீங்க. வருங்காலத்தில் நம்முடைய அரசினுடைய ஒரே ஆசை, மாணவர்கள் Century அடிக்க வேண்டும், தமிழ்நாட்டு மாணவர்கள் Century அடிக்க வேண்டும், குறைந்தது 100 பேராவது வெற்றி பெற வேண்டும். அதற்கு நம்முடைய இளைஞர்களுக்கு துணை நிற்க நம்முடைய அரசு தயாராக இருக்கின்றது.